நான் இங்கே வந்த உடனே ரொம்ப நிறைய பேச போகிறேன்னு யாரும் நினச்சிடாதீங்க. அவர் எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர். நான் ஒரு வேறு ஒரு இடத்துல இருந்தேன். மார்னிங் ஃபோன் பண்ணி கேட்டார், ஓகே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் vijay Antony. First என்னோடய கணவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சுக்கிரன் படத்தில். அப்போ வேறு பேர் வச்சுட்டு உள்ளே வந்தார். இப்போ என் கணவர் தான் வந்து விஜய் ஆண்டனின்னு பேர் வச்சார். உங்களோட பேர் என்னன்னு கேட்டிருக்காரு. இவர் ராஜா, அதோடு சேர்த்து ஒரு நேம் சொல்லியிருக்காரு. என்ன நேம் விஜய்? அல்ல இல்லை, சார் கேட்டது அன்னைக்கு கேட்டது. இல்லை இல்லை, அந்த பேர் வேண்டான்னு சொல்லிட்டு உங்கள் நேம் என்னன்னு என்ன கேட்டார்?
அக்னி.
அதான் அதான் Francis Antony Cyril Raja, Raja Cyril Raja, Francis Antony Cyril Raja.
Raja. ஆ, அந்த நேம் சொன்னோடனே அவர் விஜய் ஆண்டனின்னு வச்சுட்டாரு. அவர் ரொம்ப ராசியானவர், உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும் என் கணவர் எவ்வளோ ராசியானவர்னு. இவர் ராசியாக தானே இருக்கார், அவருக்கு என்ன குறைச்சல்? இருபத்தஞ்சி படம் முடிச்சுட்டு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சாவது படம் டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவின்னு சொன்னாங்க. டூ தௌசண்ட் ஃபைவ்ல அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. மியூசிக் டைரக்டராக நல்லா வந்துட்டு இருந்தார். திடீர்னு அவருக்கு நடிக்கணும்னு ஆசை வந்து அவர் செலக்ட் பண்ணுற ஸ்டோரிஸ் வந்து நான் எல்லா மூவிஸும் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு மூவி வந்து நான் வேளச்சேரி மா என்ன மால் அது, ஃபீனிக்ஸ் மாலில் பார்த்தேன். அதான் அவரோட ச செலக்ட் பண்ணுற சப்ஜெக்ட்டு அவரோட புதுசாக இருக்கும். எனக்கு என்னமோ ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசமான மனிதர். நிச்சயமாக இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும். ஆல்ரெடி ஒரு நல்ல இடத்துல இருக்கார் கடவுள் கிருபையில். இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you அம்மா.
Thank you ma'am.
நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஃபைனல் கொஸ்டின். இந்த விஜய் சார் பத்தி சொன்னீங்க, அந்த சார் எப்படி இருக்காரு?
இந்த சார் ரொம்ப நல்லா இருக்கார்.
அவர் ரொம்ப நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு வந்து vijay Antony சாருடைய டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் அப்படின்னு ஒரு மாபெரும் கொண்டாட்டம், இவ்வளோ நபர்கள் வந்திருக்காங்க. நீங்க சொல்லுங்க, how special this moment is for you?
பத்திரிகை ஊடக நண்பர்கள் மற்றும் அம்மா அவர்களுக்கு வணக்கம் அண்ட் இனிய மாலை வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருபத்தஞ்சாவது படம் vijay Antony சார்து. அண்டு கிட்டத்தட்ட நாங்களே மட்டும் நாலு படத்தில் அவரோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அது பிறகு அவரோட சேர்ந்துருந்தா நான் மூணு படம், கிட்டத்தட்ட ஏழு படங்களை நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன் இந்த இருபத்தஞ்சி படங்களில். அதை நினைக்கும் போதே சந்தோஷமாக இருக்குது. அண்டு இன்னும் பல படங்களில் பயணிப்போம் நம்ம. அண்டு நான் பல மேடைகளில் சொன்னது தான், ஏஆர் முருகதாஸ் சார் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், விஜய் சார் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னார். விஜய் சார் வந்து தனி மனிதர் இல்லை, விஜய் சார் வந்து ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி தமிழ் சினிமாவில் அப்படின்னார். ஏன்னா அவரை சுற்றி அவ்வளோ பெரிய ஒரு உலகமே இருக்குது தமிழ் சினிமாவில், அவ்வளோ பெரிய வியாபாரம் இருக்குது. உலகெங்கும் வந்து மக்கள் கொண்டாடுற ஒரு மிகப்பெரிய நடிகராக விஜய் சார் அங்கே இருக்காருன்னா, விஜய் சாருடைய அப்பா எஸ்ஏசி சார் அறிமுகப்படுத்துகிற vijay Antony சாரும் ஒரு இண்டஸ்ட்ரி தான். அவர் ஒரு குட்டி இண்டஸ்ட்ரி வச்சிருக்காரு. எப்படிப்பட்ட இண்டஸ்ட்ரினா, விஜய் சார் வந்து என்ன சொல்றது, ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு பிஸ்னஸ் பண்ண முடியும்னா, இவர் வந்து தனிப்பட்ட ஒரு ராஜ்யம் நடத்திட்டு இருக்காரு. அந்த ராஜ்யத்தில் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, சினிமா இன்னைக்கு மிகப்பெரிய சேலஞ்சஸ் எல்லாம் இருக்குது, மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த ஒவ்வொரு பிரச்சனையும் தூசு மாதிரி தள்ளி விட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து படங்கள், அடுத்தடுத்து லான்ச் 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 அப்படி போயிட்டே இருக்காரு. ஒவ்வொரு படத்துலையும் வெற்றி மேலே வெற்றி, வெற்றி மேலே வெற்றி. அதுதான் இந்த சக்தி திருமகன். இந்த சக்தி வந்து எங்கேருந்து வருதுன்னே தெரியல, தூங்காமல் உழைச்சிட்டே இருக்காரு. நானே நினச்சிட்டு இருப்பேன், ஏன் நான் டயர்டாயிடுறேன், இந்த மனுஷன் டயர்டாக மாட்டேன்றாரு. அவர் கூட பயணிக்கும் போது சிங்கப்பூர் போகிறோம், நான் தூங்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ளைட்டில், அவர் பாட்டு உட்காந்து எடிட் பண்ணிட்டு இருக்காரு. மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் ஜேர்னியில் எடிட் பண்ணிட்டு, சார் ரொம்ப பிஸி சார் எடிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. என்னன்னா அடுத்த படத்தோட எடிட் எல்லாம் பார்த்துட்டு இருக்காரா, வெரிஃபை பண்ணிட்டு இருக்காரா. நான் சொன்னேன் கொஞ்சமாவது தூங்குங்க சார் அப்படின்னா சொல்லுவாங்க, அப்துல் கலாம் அவர்கள் சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து கனவு காணணுன்ற மாதிரி இவர் தூங்காமையே வந்து உழைச்சிட்டே இருக்காரு. மிகப்பெரிய கனவுகளை நோக்கி ஓடிட்டே இருக்காரு. அவருடைய கனவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மிகப்பெரிய கனவுகள்லாம் இருக்குது, அப்புறம் சொல்லுவோம் அதை பற்றி. அந்த கனவுகளை நோக்கி அவர் பயணிக்கிறாரு. அந்த கனவுகள்லாம் நீங்கள் இண்டஸ்ட்ரியில் பல புதுமைகளை பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அந்த ஆசைக்காக தான் அவருடைய ஓட்டம். இன்னைக்கு காலங்காத்தால ரெண்டு நேற்றெல்லாம் நாங்கள் அதை வந்து ஒரு சார்ட் அவுட் பண்ணி இன்னைக்கு காலைல அனௌன்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு சசி சாரோட சேர்ந்து படத்தை அனௌன்ஸ் பண்ணிடுறாரு காலங்காத்தால, நூறு சாமி அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ அற்புதமான ஒரு டைட்டில். இந்த டைட்டிலே உங்களுக்கு வெற்றி கொடுத்துச்சு சார். உங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு வெற்றி கொடுத்துருச்சு. சசி சார், பிச்சைக்காரன் படம் எவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சதோ அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் வந்து சாருக்கு கொடுக்கணும், vijay Antony சாருக்கு. அது அஜய் திஷானுக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக மாறணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போகிற அந்த படம் எப்படி மார்கன் ஒரு பெரிய வெற்றி படமாக மாறிச்சோ அதே மாதிரி இந்த படம் அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக வரும்னு நான் நம்புகிறேன். ஸோ இப்படி நூறுசாமி, அது பிறகு லாயர், அது பிறகு பெப்பின் படம், அது பிறகு அந்த படம் இந்த படம் சொல்லும்போது நான் சொல்லுவேன், கொஞ்சம் சார் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. அவரை ஸ்லோ பண்ண நினைக்கிறதே நான் மட்டும்தான். ஸ்லோ பண்ணுங்க ஸ்லோ பண்ணுங்கன்னுவேன். காரணம் என்னன்னா, நம்ம கொஞ்சம் இந்த இண்டஸ்ட்ரி பார்த்து நிறைய படிச்சிட்டோம்னா, நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டோம்னா பயப்பட ஆரம்பிச்சிருவோம். ஆனால் எதை பற்றியும் படிக்காமல் உண்மையிலே நான் அவர்கிட்ட கற்றுக்கிற பாடம்னா, நிறைய தெரிஞ்சுக்காதீங்க, நிறைய தெரிஞ்சிட்டிங்கன்னா பயப்படுவீங்க. பயப்பட ஆரம்பிச்சா அனலைஸ் பண்ணால் பயப்படுவீங்க, பயப்பட்டா எதுவுமே பண்ண முடியாது. அவர் பயப்படவே மாட்டார், எதையும் அனலைஸ் பண்ண மாட்டார், எதையும் பண்ண மாட்டார். அவருக்கு என்ன தோணுதோ அந்த படம் திடீர்னு பார்க்குறாரு, ஜென்டில்மேன் ஒரு படத்தை வந்து ஓடிடியில் பார்க்குறாரு. உடனே ஜோஷுவா கூப்பிட்டு கதை சொல்லு. கதை கேட்ட உடனே லாயர் உடனே ஷூட்டிங் போகலாம். மூணாவது மாதம் ஜோஷுவா எனக்கு கால் பண்ணி சொல்கிறார். நான் அப்போ தான் ஆரம்பித்தேன் ஜோஷுவா கிட்ட, எப்படி இருக்கு படம், அடுத்து என்ன படம் போறீங்கன்னா எனக்கு கால் பண்ணி சொல்கிறாரு, சார் Vijay Antony sir கமிட் பண்ணிட்டார் சார் அடுத்த படம்னாரு. என்னங்க இப்போதாங்க நான் பேசிட்டு இருக்கேன், அதுக்குள்ளே நீங்கள் அடுத்த படமே கமிட் பண்ணிட்டீங்க அப்படின்னு. அந்த வேகம் தான் Vijay Antony சார். ஒவ்வொரு திரைப்படமும் வெற்றி திரைப்படங்களா, மார்கன் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம், வணிக ரீதியிலும் சரி மக்கள் மத்தியிலும் ஒரு பெரிய வெற்றி படம். shakthi thirumagan நிறைய ஊடகங்கள் எப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எந்த அளவு ஒரு வியாபாரம் பண்ணுச்சு இந்த படம்னு. மிகப்பெரிய வியாபாரம் ரிலீஸ்க்கு முன்னாடியே எல்லா டெரிட்டரியும் வியாபாரமாகி எல்லா ரைட்ஸும் வியாபாரமாகி ஒரு வெற்றிகரமான படமாக அவர் ரிலீஸ் பண்றாரு. அதாவது வணிக ரீதியில வெற்றிகரமான படமா ரிலீஸ் பண்றாரு. அதே மாதிரி தான் அடுத்தடுத்த படம், அடுத்தடுத்த படம் லாயருக்கு ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் பண்ணோம். டெய்லி கால் ஆரம்பிச்சோன்னே ஆரம்பிப்பார், சார் இந்த படத்தோட அது பிஸ்னஸ் பெருசாக பண்ணோம், எப்படி பண்ணலாம் அப்படி தான் ஆரம்பிப்பார். அதுக்கு நம்மளால முடிஞ்ச இன்புட்ஸ் எல்லாம் கொடுப்போம். ஆனால் நான் சொல்லுவேன் கொஞ்சம் பொறுமையாக போகலாம், அடுத்த படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்லோ பண்ணலான்னா, இல்லை சார் அக்டோபர் ஒன்று சார் சார் ஷூட்டிங் போகிறோம் அப்படின்ட்டார். அதுதான் Vijay Antony சார், உங்களோட வேகம் இன்னும் பல வருடங்கள் மிக பெருசாக இருக்கணும். நீங்கள் உருவாக்குற இந்த இண்டஸ்ட்ரி எப்படி விஜய் சாரோட இண்டஸ்ட்ரி அவ்வளோ பெருசாக தமிழ் சினிமாவை அவ்வளோ பெருசாக டாமினேட் பண்ணிட்டு இருக்கோ, அதே மாதிரி நீங்கள் உருவாக்குற இந்த இண்டஸ்ட்ரியும் மிக பெருசாக வளரணும். அந்த வளர்ச்சியில் பல தயாரிப்பாளர்களும் பல இயக்குநர்களும் பல நடிகர்களும் பெனிஃபிட் ஆகணும். உங்கள் மூலமாக தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கணும்னு உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன் சார். இந்த இருபத்தஞ்சாவது படம் ஒரு துவக்கம் தான், ஐம்பதாவது படத்தை போவோம் பேசுவோம்னு ஆசைப்படுறேன். மிக்க நன்றி. Thank you.
Thank you sir. Sir, அவரை விட நீங்கள் பேசுறது வேகமாக இருக்குது சார்.
Thank you.
அவரை விட நீங்கள் பேசுறது ஒரு ஜெட்டு மாதிரி சர்ருன்னு போயிட்டீங்க சார்.
கதை சூப்பர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் தான்
ஆமாம்
இல்லை, ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்.
ரஞ்சன் சார் எப்போ இருந்தாலும்.
ஆஹ் ஒரு விஷயம் சொல்லணும். ஆஹ் அருண் பிரபு சார், நீங்கள் வந்து பல இதுக்கு இன்டர்வியூக்கெல்லாம் வரல, நாங்கள் சிங்கப்பூர்லாம் போயிருந்தோம். ஆஹ் உங்களை ஆராதிக்கிற ஒரு நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது Vijay Antony சார். சார் உண்மையிலே வந்து இப்படி ஒரு நடிகர் உங்களை ஆராதிப்பாரா, ஆஹ் வெளி உலகத்தில் யாராவது ஆராதிப்பாங்களா தெரியாது. எல்லா இடத்துலையும் நான் அவர் கூட தனியாக போகும்போது நான் சொன்னேன், சார் எங்கே சார் அருண் பிரபு சார் வரல, ஹைதராபாத் வரல வரல வரலன்னு கேட்குறேன். சார் அவர் ரொம்ப ஷை டைப்பாக இருக்காரு, வரமாட்டேன்றாரு, எடிட்டிங்கில் பிஸியாக இருக்காரு, போஸ்ட் ப்ரொடக்ஷனில் பிஸியாக இருக்காருன்னாரு. அங்கே உங்களுக்கு காம்பன்சேட் பண்ணி அவர் பேசுனதெல்லாம் நான் கேட்கும்போது அஹ், நானே நினைப்பேன், அஹ், நம்ம அந்த மாதிரி பேசுனதில்லை, நிறைய டேரக்டர்ஸ் இந்த மாதிரி நம்ம கொண்டாடுறது இல்லைன்னு நினச்சிருக்கேன். உங்களை கொண்டாடி கொண்டாடி ஒவ்வொரு ஈவெண்ட்லையுமே நீங்கள் இல்லாத ஒரு குறைய உங்களை கொண்டாடி உங்களை ஒரு மிகப்பெரிய இயக்குனராக அவர் சொல்லுவார் சார், தமிழ் இந்தியன் சினிமாலே மிகப்பெரிய உச்சமான ஒரு டைரக்டர் அருண் பிரபு, தமிழ் சினிமாவுடைய ஒரு மிகப்பெரிய டாப் ஃபைவ் டைரக்டர்னா அதில் அருண் பிரபு அப்படின்னு அவர் பெருமையாக நினைக்கிற மாதிரி ஒரு படத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் இங்கே வந்திருக்கிற ஹீரோயின்ஸ்க்கும் வாழ்த்துக்கள். கண்ணன் சார், இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் உங்களுக்கு, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. உங்களை நாங்கள் எப்பவுமே காதலராக பார்த்துருக்கோம், ஒரு தீவிரமான காதலராக மீண்டும் தமிழ் சினிமாவில் உங்களை பார்க்கறது சந்தோஷமாக இருக்குது. செல்முருகன் சார், இந்த படத்தில் ஒரு த்ரூ அவுட் ஒரு ரோல், நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் படமாகவே ஒரு சூப்பரான படம். நான் படம் பார்த்ததுன்னு சொல்கிறேன், ஒரு கம்ப்ளீட் என்டர்டெய்னராக அருண் பிரபு சாருக்கு ஒரு நெக்ஸ்ட் லெவல் படம் நான் சொல்லுவேன். ஆனால் அவர் சொல்கிற அளவுக்கு நான் சொல்லுவேன் சொல்ல முடியாது, ஏன்னா அவர் சொல்லலாம், நான் சொல்லுவேன். கண்டி கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த கட்டமான ஒரு படம். வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
Thank you sir,
sir, our Our.
Thank you.
Nice.
Miss பண்ணாம சொல்லிட்டேன்.
அவர் அவர் ரொம்ப ஷையா சார், டைரக்டர் சார் ரொம்ப ஷையா.
ஆ? ரொம்ப ஷை, பேச மாட்டேன்றாரு, இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன்றாரு.
அதான் ஹீரோயின் பக்கத்தில் உட்காரும் போது தெரிஞ்சது ரொம்ப. அவர் கோவில் போகிறதுக்கே கரெக்டாக இருக்கும் சார் டைமு.
நான் நாங்கள் ஷெட்யூல் போடுறோம் கதிர், ஷெட்யூல் போடும்போது நான் வர மாட்டேன், இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன் அப்படின்றாரு.
ஆ இல்லை இல்லை சார், நம்ம பேசக்கூடாது, நம்ம படம் பேசணுன்றதை அவர் வந்து மைண்ட் செட்டில் வச்சுருக்காரு.
ஆ, அப்படிதான் சொல்றாரு, நான் பேசக்கூடாது, என் படம் பேசணுன்றாரு.
கண்டிப்பாக பேசணும், ட்ரெய்லரே பேசுது, படம் வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகணும்.
நிச்சயமா நிச்சயமா.
சூப்பர்ண்ணே
Yes, thank you so much sir.
sir. அவரை விட இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஷையாக இருக்காங்களே சார்.
மூணு பேர் ரெண்டு பேரும் சேர்த்து நான் பேசிட்டேன், நான் பேசிட்டேன்.
ஓ, எல்லாருக்கும் சேர்த்து நீங்கள் பேசுறீங்க.
அதனால தான் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கிட்டேன் கதிர்.
ஒரு ஆல் the பெஸ்ட்டாக சொல்லுங்கள் sir.
Sir, all the best sir.
Sir, நீங்களும் சொல்லுங்க.
All the best sir.
Thank you, thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப அழகான ஒரு விஷயத்தோட ஆரம்பிச்சிருக்கோம். படத்தை பற்றியும் சொன்னீங்க, க்ரூவை பற்றியும் சொன்னீங்க, அவ்வளோ பாசிட்டிவாக இருந்தது. Thank you மீண்டும் உங்களுக்கு. Thank you so much sir.
நீங்களும் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நல்லா யோஸ் பண்றீங்க, கங்க்ராச்சுலேஷன்.
சார் நானும் எங்கள் பக்கத்தில்.
அண்ட் கதிர், கதிர் கதிரை பார்க்கும்போது நான் ஆச்சரியப்பட்டேன்.
ஆ ஓகே சார்.
லுக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஆமாம் சார்.
அது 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 அதெல்லாம் சொல்லக்கூடாதுல்ல, அந்த லுக்கெல்லாம் அந்த லுக் அந்த லுக்கெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிட வேணாம்ல.
இல்லை அண்ணா இப்போ தான் ஒருத்தர் ஒருத்தரா இல்லை ஒருத்தர் ஒருத்தரா ஹீரோவா இல்லை ஓகே தான் சார். ஒரு ஒருத்தரா ஹீரோவா வந்துட்டே இருக்காங்க. அஜய் ப்ரோ வச்சு பண்ணுறாரு, அடுத்து என்ன வச்சும் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நம்மளும் அப்படியே போந்து போந்து வந்தானா கண்டிப்பாக sir.
கண்டிப்பா அது நல்லா வந்துட்டு இருக்கீங்க, நல்லா இருக்கு. உங்க படங்களை வரிசையை பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் நல்லா சிறப்பாக வரணும் கதிர்.
Thank you sir. Thank you sir. இந்த ஃபுட்டேஜை கட் பண்ணாமல் போடுங்க தயவுசெய்து. Thank you sir.
Thank you sir, thank you so much, thank you.
Thank you sir.